வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அசோலா பெட்டு போட்டதுக்கு அப்புறம் அசோலா உற்பத்தி செய்யறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணுங்கிறத பற்றி தான் பார்க்க போறோம். இந்த பெட்டு போடுற அமைப்பை பற்றி நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்ல உங்களுக்கு தரேன். அந்த வீடியோவை மிஸ் பண்ணவங்க அதை போய் பாருங்க. இந்த பெட்டை எப்படி அமைக்கிறங்கிறத பற்றி அதில் டீட்டெயிலாக போட்டிருப்பேன். இன்னைக்கு இந்த பெட்டை அமைச்சதுக்கு அப்புறம் அசோலா உற்பத்தி செய்யறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணணும், அசோலாவை எப்படி அந்த தாய் வித்து விதைகளை எப்படி இதுல நம்ம வச்சு உருவாக்குறோங்கிறத பற்றிய வீடியோ தான் இன்னைக்கு நம்ம பண்ண போறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள், உபகரணங்கள் எல்லாத்தையும் பார்த்துடலாம். நான்கு வெட்டிக்கூடை மண். இந்த மண் வந்து மீன் வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்காக நீங்க மண் கொட்டிக்கலாம். இப்போ மீன் வளர்க்கணும்னு ஆசைப்படல, நாங்கள் அசோலா மட்டும் தான் வளர்க்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா மண் வந்து நீங்க கொட்டணுங்கிற அவசியம் இல்லை. சாண தண்ணியில ஒரு பாசி, அசோலாங்கிறது ஒரு வகையான பாசி தானே, அது வந்து தண்ணியில மிதக்க தான் செய்யுதே தவிர அந்த மண்ணுல இருந்து அது வந்து வேறு ஒன்றி அது முளைக்கிறது கிடையாது. அதனால மண்ணு கொட்டணுங்கிற அவசியம் கண்டிப்பாக தேவையில்லை. சாணத்தை ரொம்ப அளவுக்கு அதிகமாக இல்லாம மீடியமா கரெக்டா கரைச்சி விட்டீங்கன்னாவே அசோலா வந்து நல்லாவே வளரும். இப்ப நான் மண்ணு கொட்டுறதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா, இது வந்து ஹைட் கொஞ்சம் அதிகமா இருக்கு. இதுல வந்து குறைஞ்சது ஒரு நூறு மீன் குஞ்சாவது நான் வளர்ப்பேன். ஒரு ஐந்து மாதத்துல அது எனக்கு ஒரு வருமானம் வரும். மீன் மற்றும் அசோலா வளர்க்கறதுக்காக நான் இந்த பெட் வந்து கொஞ்சம் ஹைட்டா வாங்கியிருக்கேன். இந்த பெட் வந்து நாங்க சேல் பண்ணிட்டு இருக்கோம். இது மண்புழு உர பெட்டு, மாடி தோட்ட பைகள் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க கீழே நம்பருக்கு தரேன், எனக்கு கால் பண்ணி பேசுங்க. இப்போ இதை அமைக்கிறத வீடியோவை நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வெட்டி குடையில இருக்கிற மண்ணை நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா இப்படி பொறுமையா தான் கொட்டணும், ரொம்ப வேகமா கொட்டக்கூடாது. இப்படி பொறுமையா கொட்டணும். ரொம்ப வேகமா கொட்டினீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டேமேஜ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மீன் குஞ்சுகளுக்கு வந்து கண்டிப்பா நிறைய மண் தேவைப்படும். இப்ப வீடியோவுக்காக நான் நாலு சட்டி மண் கொட்டுறேன். பட் இது நான் இன்னும் அதிகமாக கொட்டுவேன். வீடியோவை எளிமையா முடிக்கணுங்கிறதுக்காக நான் நாலு சட்டி மண் எப்படி கொட்டணுங்கிறத மட்டும் இப்ப காட்டுறேன். இப்ப இந்த மாதிரி மண்ணெல்லாம் ஃபுல்லா நிறைய போடணும். குறைஞ்சது இதுல ஒரு பத்து சட்டி மண்ணாவது நான் போடுவேன். மீன்கள் வந்து அடியில இருக்கிற மண்ணை வந்து கிளறி கிளறி அவங்க வந்து ஒரு நேச்சர் எஃபெக்ட் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி மண் வந்து நம்ம கண்டிப்பா கொட்டணும். இந்த மண்ணு கொட்டிய பிறகு நம்ம வந்து இதுல முக்கால்வாசி அளவு தண்ணீர் வந்து நிரப்பணும். தண்ணீர் நிரப்புறதுக்காக தான் நான் ஓஸ் எல்லாம் இது பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன். இது ஒரு பாதி அளவு நிரம்புற வரைக்கும், குறைஞ்சது ஒரு பாதி அளவாவது நான் நிரம்பணும். இப்போ நான் மீன் குஞ்சு வந்து இதில் விட போகிறதில்ல. அசோலா எப்படி இது பண்ணுறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். அடுத்த வீடியோவில் நம்ம வந்து மீன் குஞ்சுகள் இதில் எப்படி விடுறதுங்கிறத பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோ போடுறேன்.
இப்போ அசோலா தாய் வித்து, அதாவது விதைகள், சீட்ஸ் பார்த்தீங்கன்னா அது ஒன்றுமே இல்லை. நம்ம இருக்கிற அசோலாவிலேருந்து ஒரு கிலோ அல்லது ரெண்டு கிலோ எடுத்து நம்ம அங்கே ரெடி பண்ணிட்டு இருக்கிற அந்த அசோலா பெட்டில் வந்து விட்டோம்னாவே போதுமானது. அவங்க வந்து கிளை கிளையாக அப்படியே பிரிஞ்சு நிறையவே உற்பத்தி ஆகும். ஒரு வாரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நான் அசோலாக்காக நான் ரெடி பண்ணது. இதோட ஒர்த்து வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் கிட்டத்தட்ட எனக்கு ஆயிடுச்சு இதை ரெடி பண்ணுறதுக்கு. ஆனால் நமக்கு இப்போ அந்த பெட்டு மூலயமா நான் இது பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் தான் ஆச்சு. அது ஒட்டுமொத்தமாக டோட்டலாக அமைக்கிறதுக்கு. இந்த மாதிரி கட்டை கட்டுறதை விட அந்த மாதிரி சிம்பிளாக வச்சிட்டோம்னா நம்மளுக்கு காஸ்ட்டும் கம்மி, உற்பத்தியும் நம்ம இதே அளவு அதில் எடுத்துக்க முடியும். இப்போ இதுலேருந்து இந்த தாய் வித்து, அதாவது அசோலா தாய் வித்து எப்படி எடுக்கிறதுங்கிறத பற்றி இப்போ வீடியோ பார்ப்போம். கொஞ்சம் க்ளோஸ் அப்ல வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டின்பாங்க அல்லது வடிகட்டி, நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கலாம். இதுலேருந்து இதை ஃபுல்லாக இப்படி எடுத்து இதுதான் தாய் வித்துன்போம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் அசோலா தாய் வித்துன்னு சொல்கிறோம். இந்த அசோலா தாய் வித்துல இது முழுமையாக வளர்ச்சி அடைந்த அசோலா. இந்த வேர் பார்த்தீங்கன்னா எப்போதுமே மிதந்துக்கிட்டு தான் இருக்கும், தரையில் படவே படாது. அதனால் நீங்கள் மண் கொட்டணுங்கிற அவசியமே கண்டிப்பாக கிடையாது. இந்த வேர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய கிளைகளையாக இருக்குது இல்லைங்களா? இந்த கிளைகளையாக இருக்கிறதா தான் வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன இதாக வரும். இந்த கிளைகள் இருந்து பிரிஞ்சு இந்த மாதிரி ஒரு சின்ன அசோலாவாக உற்பத்தி ஆகும். இந்த இதுதான் தாய் வித்து. இதுலேருந்து இது இந்த மாதிரி கிளையாக போகும், இதுலேருந்து இப்படி உற்பத்தி ஆகும். இந்த மாதிரி ஒரு சின்ன அசோலா விதையிலிருந்து இவ்வளோ இது உருவாகும் போது குறைஞ்சது ஒரு அஞ்சு கிலோ அசோலா போட்டோம்னா, அதனால தான் வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்மளால் ஒரு ஐந்து கிலோ, அதாவது சைஸுக்கு ஏற்ப நம்மளால் வந்து அசோலா வந்து இதுலேருந்து எடுத்துக்கிட்டே இருக்க முடியுது. இதோட உற்பத்தி வேகமும் வந்து அதிகமாக இருக்கும். சாண தண்ணீரில் வந்து இதோட உற்பத்தி வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கணுங்கிறதால தான் நம்ம சாணம் கரைச்சி விடுறோம். இப்போ தண்ணீர் வந்து ஃபுல்லாக நிரம்பிட்டு இருக்கு. இப்போ அடுத்து நமக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா மாட்டு சாணம். இந்த இதில் குறைஞ்சது இரண்டு கிலோ அளவு மாட்டு சாணமும் அசோலா தாய் வித்தும் தேவைப்படுது. இப்போ அதை எப்படி மாட்டு சாணத்தை இதில் கரைக்கிறது, தாய் வித்து எப்படி விடுறது அப்படிங்கிறத பற்றி, அதாவது தாய் வித்துனா அசோலா விதைகள் எப்படி விடுறதுங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். இப்போ இந்த சாணத்தை எப்படி கரைக்கிறதுங்கிறத பற்றி பார்ப்போம். கொஞ்சம் க்ளோஸ் போங்க. சாணத்தை எடுத்து ஃபுல்லாக கரைச்சி விடணும்.
இதை நீங்கள் இப்படியும் கரைச்சி விடலாம். இல்லைன்னா ஒரு பக்கெட் எடுத்துக்கிட்டு அந்த பக்கெட்ல ஆல்ரெடி சாணத்தை வந்து நம்ம கரைச்சியும் வச்சுக்கலாம். அந்த மாதிரி கரைச்சி வச்சு நீங்க இதுல ஊற்றவும் செய்யலாம். இப்போ சாணம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரைச்சிட்டேன். இப்போ அடுத்து அசோலா தாய் வித்து, அசோலா தாய் வித்து எப்படி விடுறதுங்கிறத பற்றி இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த தாய் வித்தை எடுத்து இப்படி நீங்கள் விட்டுறணும். ஃபுல்லாக கொஞ்சம் அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி போடணும். இது எந்த அளவுக்கு இந்த இதுக்கும் இந்த இதுக்கும் கேப் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அசோலா வந்து நீங்கள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இந்த கேப் வந்து ஃபுல்லாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கவே கூடாது. எப்போதுமே வளர்றதுக்கு இடம் இல்லாமல் இந்த மாதிரி இருந்ததுன்னா அசோலா வந்து அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்காது. நெருக்கங்கள் ரொம்ப அதிகமாகும் போது இடைவெளி இல்லாதப்ப அசோலா வந்து இருக்கும், அதாவது இறந்து போயிடும். செடிகள் வந்து ஒரு மாதிரியா ப்ரௌனிஷா மாதிரி இறந்துரும். அதனால அந்த அசோலா உற்பத்தி செய்ய ஆசைப்படுறவங்க எல்லாரும் அசோலா வந்து எடுத்து ரெகுலரா கோழிகளுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் சரியா பாத்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு முறையாவது சாணம் கரைச்சி போடணும். அதாவது நிறைய சாணம் கரைச்சி ஊற்றக்கூடாது. இப்போ நான் ஒரு ரெண்டு கிலோ சாணம் கரைச்சேன் இல்லைங்களா, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி ஒரு கிலோ சாணம் கரைச்சி ஊற்றினா போதுமானது. மூணு மாசத்துக்கு ஒரு வாட்டி தண்ணீரை வந்து மாத்திக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அசோலா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இது இன்னும் எனக்கு ஒரு வாரத்தில் இது வந்து முழுமையான ரிசல்ட் எனக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் நான் இதில் வந்து டெய்லி அல்லது ஒரு இரண்டு நாளைக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக நான் ஒரு கிலோவிலேருந்து இரண்டு கிலோ அசோலா வந்து என்னால் எடுத்து என் கோழிகளுக்கு வந்து தீவனமாக கொடுக்க முடியும். ஃபுல்லாக ரொட்டேட் ஆகிட்டே இருக்குங்களா, இந்த கேப் வந்து கண்டிப்பாக இருக்கணும். எவ்வளோக்கு எவ்வளோ கேப் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து அசோலா உற்பத்தி அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அசோலா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆயிடுச்சு. இப்போ அசோலா பெட் அமைச்சதுக்கு அப்புறம் எப்படி அசோலா தாய் வித்தை வந்து இதில் விடணுங்கிற வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தோம். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.